இப்போது நாம் புதுக்கோட்டை மாவட்டத்திலே அமைந்த குடுமியான்மலை திருக்கோவிலுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். இதோ வந்துவிட்டோம். இந்த குடுமியான்மலை ஆலயத்திலே சிவபெருமான் sikakireesan என்ற பெயரிலே அருள்பாலிக்கிறார். இதோ இருக்கும் ஆயிரங்கால் மண்டபத்திலே உள்ள சிற்ப வேலைப்பாடுகளை நாம் பார்த்து ரசிக்கலாம். பாருங்கள் அன்பர்களே, எவ்வளவு அற்புதமான சிற்ப வேலைப்பாடு. குடுமியான்மலை குடைவரை கோவிலில் கர்நாடக சங்கீதத்திற்கு இலக்கணம் சொல்லும் இசை கல்வெட்டு உள்ளது. இந்த இசை கல்வெட்டு இந்திய இசை வரலாற்றில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. குடுமியான்மலை குடைவரை கோவிலின் முகப்பில் இந்த இசை கல்வெட்டு உள்ளது. குடுமியான்மலை கோவிலில் நூற்றுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் உள்ளன. இதோ பாருங்கள், எவ்வளவு அற்புதமான சிற்பங்கள். குடுமியான்மலை ஈசர் இதோ காட்சி தருகிறார். குடுமியான் மலையிலே குடுமி வைத்த சிவலிங்கமாக அருள் புரியும் அந்த sikakireesan தன் மனையாளுடன் அழகுற அருளாட்சி புரிகிறார். குடுமியான்மலை கோவிலின் சிற்பங்கள் மிகவும் அழகுற வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஆயிரங்கால் மண்டபத்திலே ஏராளமான சிற்பங்கள் கலை நயத்தோடு பார்ப்பவர் கண்ணை கவரும் வண்ணம், மனதை வருடும் வண்ணம் அற்புதமாக அமைக்கப்பட்டுள்ளன. மாலிக்காபூரின் படையெடுப்பிலே சில சிற்பங்கள் சிதிலமடைந்துள்ளன. இதோ பாருங்கள், ஆஞ்சநேய பெருமான் முழுக்க செந்தூரம் பூசிக்கொண்டு காட்சியளிக்கிறார். மற்ற சிற்பங்களும் அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. குடுமியான்மலை கோவிலின் அருகே கர்நாடக சங்கீத விதிகள் குறித்த புகழ்வாய்ந்த இசை கல்வெட்டு உள்ளது. குன்றின் மேல் பகுதிக்கு செல்லும் வழியிலே சமணர் படுக்கைகள் காணப்படுகின்றன. குடுமியான்மலை தமிழ்நாட்டின் புதுக்கோட்டை நகரத்திற்கு மேற்கே அமைந்த ஒரு சிற்றூராகும். இங்குள்ள குகைகளிலே பல்லவர் கால இசைக்குறிப்புகள் பொறிக்கப்பட்டுள்ள கல்வெட்டுக்கள் கிரந்த எழுத்திலே காண கிடைக்கின்றன. இங்குள்ள கோவிலின் ஆயிரம் கால் மண்டபமும் மிகவும் புகழ்பெற்றது. பாருங்கள், எவ்வளவு அற்புதமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு உள்ள சிற்பங்கள் அனைத்தும் மிகவும் கலைநயத்தோடு வடிக்கப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் வேளாண்மை கல்லூரியும் ஆராய்ச்சி நிலையமும் குடுமியான்மலையிலே அமைந்துள்ளது.
தற்பொழுது உள்ள வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பழங்கால நகர அமைப்புகளில் குடுமியான்மலையும் ஒன்று. முற்கால குறிப்புகளில் திருநாளக்குன்றம் என்றும் பின்னர் சிகாநல்லூர் என்றும் குடுமியான்மலை குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஊர் முழுவதும் ஒரு மலைக்குன்றை சுற்றி அமைந்துள்ளது. அந்த குன்றின் அடிவாரத்தில் கிழக்கு பகுதியில்தான் புகழ்பெற்ற இந்த குடுமியான்மலை கோயில் வளாகம் அமைந்துள்ளது. பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி என்னும் பாண்டிய மன்னனின் ஆட்சியின் கீழ் இந்த குடுமியான்மலை இருந்தது. இந்த ஊரில் இருந்து கொண்டு இவன் யாகம் செய்ததால் இவனை குடுமிக்கோமான் என்று போற்றி மகிழ்ந்தனர். இவன் சிறந்த கொடையாளி. குடுமியான்மலை குன்றின் மேலும் அதன் அருகிலுமாக சேர்ந்து நான்கு கோயில்கள் உள்ளன. அவற்றுள் ஒரு குடைவரை கோயிலும் கலை நயம் மிக்க சிலைகளை உடைய சிகாநாத சுவாமி கோவில் என்ற பெரிய சிவன் கோவிலும் அடங்கும். குடைவரை கோயிலில் காணப்படும் இசை கல்வெட்டுக்கள் இந்திய இசை வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்தவை ஆகும். குடுமியான்மலையில் ஏறக்குறைய நூற்றி இருபது கல்வெட்டுகள் உள்ளன. இதோ பாருங்கள், குடுமியான்மலை கோவிலும் அருகிலுள்ள மிகப்பெரிய குடுமியான் மலையும் எவ்வளவு அருமையாக அமைந்திருக்கிறது பாருங்கள். இந்த குடுமியான்மலை கல்வெட்டுக்கள் குடுமியான்மலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளின் வரலாற்றை உறுதி செய்ய உதவுகின்றன. இசை கல்வெட்டுக்களும் பிற பாண்டிய கல்வெட்டுக்களும் குடுமியான்மலை கோவில் மற்றும் நகரமைப்பின் தொடக்கத்தை ஏழாம் நூற்றாண்டின் ஆரம்பத்திற்கு இட்டுச் செல்கின்றன. மேலக்கோயிலில் உள்ள பாறையை குடைந்து கட்டப்பட்ட இந்த சிவாலயம் சைவ சமய மீட்சிக்கு பிறகு கட்டப்பட்டிருக்கக்கூடும் என்று கருதப்படுகிறது. இங்குள்ள சிற்பங்கள் ஒன்றில் சிவபெருமான் வீணை வாசிப்பது போல காட்சியளிக்கிறார். சிவன் வீணை வாசிப்பதில் விருப்பமுடைய கடவுள் என்று நம்பப்படுகிறது. இத்தகைய தனித்தன்மை வாய்ந்த இசை குறிப்புகள் குடுமியான் மலையில் பொறிக்கப்பட்டிருப்பதை கருத்தில் கொண்டு பழங்காலத்தில் இவ்விடம் இசை அறிஞர்களும் மாணவர்களும் அடிக்கடி வருகை தந்திருக்கக்கூடிய பண்பாட்டு மையமாக திகழ்ந்திருக்க வாய்ப்புண்டு என்று நம்பப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள இந்த குடுமியான்மலை குடைவரை கோவிலின் வரலாறு பழங்கால கலை மற்றும் வரலாறு பற்றிய தகவல்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. இந்த குடுமியான்மலை புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் வட்டத்திலே உள்ளது. இதோ பாருங்கள், அம்பாள் சன்னதிக்கு முன்புறமாக கோவிலின் மேற்புறத்தில் கூரையில் அழகாக நவக்கிரக சிற்பங்கள் வடிக்கப்பட்டிருக்கின்றன. எப்படித்தான் வடித்தார்கள் என்று தெரியவில்லை, மிக அற்புதமாக இருக்கிறது. பாருங்கள், பார்த்து ரசியுங்கள்.
புதுக்கோட்டையிலிருந்து விராலிமலை வழியாக திருச்சிராப்பள்ளிக்கு செல்லும் சாலையிலே இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த குடுமியான்மலை. கிழக்கே பத்து கிலோமீட்டர் தொலைவில் ஓவியக்கலைக்கு புகழ்வாய்ந்த சித்தன்னவாசலும், மேற்கே இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தொல்வில் கலைமிக்க கொடும்பாளூர் உள்ளது. இந்த குடுமியான்மலை தன் வரலாற்றிலே வேறு பெயர்களும் கொண்டிருந்தன. அவற்றுள் திருநிலக்குன்றம், திருநலக்குன்றம், சிங்காநல்லூர் என்பன சில. குடுமியான் மலையில் உள்ள இசை கல்வெட்டு கிபி ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என்பார்கள். திருமயம், மலையடிப்பட்டி என்னும் ஊர்களிலும் இந்த குடுமியான் மலையில் உள்ளதைப் போலவே இசை கல்வெட்டுக்கள் உள்ளன. குடுமியான் மலையில் உள்ள இசை கல்வெட்டில் உள்ள இசை நுணுக்கங்கள் முற்றுமாய் ஆய்வு செய்யப்படவில்லை. இந்த குடுமியான் மலை குன்றின் மீது சிகாகிரீஸ்வரர் என்ற பெயர் கொண்ட சிவபெருமானுடைய கோவில் ஒன்று அமைந்துள்ளது. அதனைச் சுற்றி நான்கு சிறு கோவில்களும் அவற்றில் சிற்பங்களும் காண்பவர்களுடைய கண்களுக்கு விருந்தாக அமைகின்றன. இங்கு அமைந்துள்ள குகை கோவிலின் முகப்பில் கர்நாடக சங்கீதத்திற்கு இலக்கணம் சொல்லும் இசை கல்வெட்டு ஒன்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட இசை கல்வெட்டுகளும் உள்ளது. இது ஒரு சனி தலம் ஆகும். மலை உச்சியில் நாயன்மார்கள் அறுபத்து மூவரின் சிலைகளை பொதுவாக பிரகாரங்களிலே காண முடியும். ஆனால் இந்த கோவிலில் மலை உச்சியிலே சிற்பமாக வடித்துள்ளனர். நாயன்மார்கள் சிலை முடியும் இடத்தில் விநாயகர் சிலை வைப்பது மரபு. ஆனால் இங்கு ரிஷபத்தில் அமர்ந்த சிவபார்வதி நடுவில் இருக்க நாயன்மார்கள் இருபுறமும் இருப்பது சிறப்பான அம்சம். இத்தகைய அமைப்பை தமிழகத்தில் வேறெங்கும் காண முடியாது. கோவில் பிரகாரம் சுற்றி வரும்பொழுது இந்த சிற்பங்களை மலையுச்சியில் ஏறாமல் கீழிருந்தபடியே தெளிவாக பார்த்து தரிசிக்க முடிகிறது. இங்குள்ள இறைவனை சிகாநாதர் என்கிறார்கள். சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டான இந்த குடுமியான்மலை கோவிலிலே நுழைந்ததிலிருந்து கருவறை செல்லும் வரை எங்கும் சிலைமயம்தான். அனைத்து சிலைகளும் கலை நுட்பம் உடையவை என்பதால் மத்திய தொல்பொருள் துறை இந்த கோவிலை தன்வசப்படுத்தியுள்ளது. கண்ணில் பீதியை ஏற்படுத்தும் அதிபயங்கர நரசிம்மர், அதே கண்களுக்கு குளிர்ச்சியை தரும் ரதி மன்மதன் சிலைகள், பதஞ்சலி முனிவர், உலகளந்த விஷ்ணு, அகோர வீரபத்திரர், பத்து தலை ராவணன், மோகினி அவதார விஷ்ணு, வினை தீர்க்கும் விநாயகர் என எண்ணில் அடங்காத எழில்மிகு சிற்பங்களை பார்த்து ரசிக்கலாம்.
சிற்ப கலைஞர்களும் இந்த குடுமியான்மலை திருத்தலத்தை அவசியம் பார்த்து வர வேண்டும். குடுமியான்மலை அமைதியான தலமும் கூட, தியானத்திற்கு ஏற்ற இடம். இங்கு காதல் திருமணம் செய்ய விரும்புவோர் தங்களுக்கு ஏற்படும் தடைகள் விலக இந்த தலத்திற்கு வந்து வழிபடலாம். சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக் கடனை நிறைவேற்றலாம். இந்த தலத்தின் பெருமை என்ன தெரியுமா? சிவாலயமாக இருந்தாலும் பெருமாளின் தசாவதார சிலைகள் தூண்களிலே வடிக்கப்பட்டுள்ளன. அதிலும் குதிரையில் அமர்ந்துள்ள வீரனின் சிலை கல்கி அவதாரம் என்றே கருதப்படுகிறது. ஒரு குதிரையில் இளைஞனும் மற்றொரு குதிரையில் முதியவர் ஒருவரும் உள்ளனர். கல்கி அவதாரத்தின் போது இளைஞர் முதியவர் என்ற பாகுபாடின்றி இவ்வுலகத்தில் உள்ளோர் அனைவரும் அழிக்கப்படுவார்கள் என்ற நியதியின் அடிப்படையில் இவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். நவக்கிரகங்களின் அடிப்படையில் இதை சனீஸ்வரனின் தலமாக கொள்ளலாம். பத்தாம் நூற்றாண்டில் இந்த தலம் திருநலக்குன்றம் என்று அழைக்கப்பட்டது. சனீஸ்வரனால் சோதிக்கப்பட்ட நலன் இந்த தலத்தில் வந்து சிகாநாதரை வணங்கி அருள் பெற்றான் என்று கர்ண பரம்பரை கதை கூறுகிறது. எனவே சனி பார்வையால் துன்பப்படும் அன்பர்கள் இந்த தலத்து இறைவனை வந்து வணங்கி தங்களுடைய வாழ்வில் வளமும் நலமும் பெறலாம். சங்கீத வித்வான்கள் அவசியம் செல்ல வேண்டிய கோவில் இது. இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விதிமுறைகள் கொண்ட கல்வெட்டை இங்கு காணலாம். கிரந்தத்தில் இங்கு எழுதப்பட்டுள்ளது. ருத்ராச்சாரியார் என்பவரின் சீடரான பரம மகேஸ்வரன் என்ற மன்னன் இந்த ராகங்களை பாடியதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது இதன் அருகே நெருங்க முடியாத அளவுக்கு தேனீக்கள் கூடு கட்டி வாழ்கின்றன. பொதுவாக சிவாலயங்களில் துவாரபாலகர்கள் கண்டிப்பான முகத்தோற்றத்துடன் கிழக்கு நோக்கி வாயில் காப்பார்கள். ஆனால் இந்த கோவிலில் தெற்கும் வடக்குமாக நின்ற நிலையில் இரு துவாரபாலகர்கள் உள்ளனர். இவர்களில் ஒருவர் புன்னகை பூத்த நிலையிலும் மற்றொருவர் சற்றே கடுமையான முகத்தோடும் செதுக்கப்பட்டுள்ளனர். இது ஒரு ஆன்மீக அதிசயமாகும். இங்கே அம்பிகை அகிலாண்டேஸ்வரி என அழைக்கப்படுகிறாள். மற்றொரு அம்பிகை சன்னதியும் இங்கு உள்ளது. உமையாள் நாச்சி என்ற தேவதாசி அம்மன் சன்னதி ஒன்றை கட்டினாள். அவளுக்கு மலையமங்கை என பெயர் சூட்டினாள். காலப்போக்கில் அது சௌந்தரநாயகி சன்னதியாக மாறியிருக்கலாம் என தெரிகிறது. உலகமெங்கும் லிங்க வடிவிலே அருள்பாலிக்கும் சிவபெருமான் இந்த குடுமியான் மலையிலும் எழுந்தருளியிருக்கிறார். குடுமியான் என்றால் உயர்ந்தவன் என்றும், குடுமி என்றால் மலையுச்சி என்றும் பொருள்படும். உயர்ந்த மலையை ஒட்டி இவர் கோவில் கொண்டதால் இவ்வாறு அழைக்கப்பட்டிருக்கலாம்.
அருமையான ஆன்மீக தலமாகவும் அற்புதமான சிற்பங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு கலை பொக்கிஷமாகவும் விளங்கும் குடுமியான்மலை திருத்தலத்தை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் சென்று தரிசித்து வர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த குடுமியான்மலை மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஆலயம். sikakireesan என்ற பெயரிலே சிவபெருமான் அருள்பாலிக்கும் இந்த அற்புத ஆலயத்தை அனைவரும் தரிசித்து வந்தால் வாழ்வில் வளமும் நலமும் கூடும் என்பது திண்ணம். எனவே நம்முடைய ஆன்மீக அன்பர்கள் ஒருமுறை குடுமியான்மலை சென்று அந்த தென்னாடுடைய சிவனையும் அம்பாளையும் தரிசித்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Gnana Bharatham உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறது. மறந்து விடாமல் நம்முடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டால் இதே போல அருமையான ஆன்மீக பதிவுகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அற்புதமான ஆலயங்கள் மட்டுமின்றி மகா பெரியவர் நிகழ்த்திய அற்புதங்கள், அகத்திய பெருமான் நிகழ்த்திய அற்புதமான நிகழ்வுகளின் தொகுப்பு, ஜீவசமாதிகள் பற்றிய பதிவுகள், நாம் இந்துக்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகைகள் பற்றிய பதிவுகள், இவை அனைத்தும் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். எனவே நம்முடைய ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.